கல்ட் கிளாஸ் பயங்கரமா இருந்தது.
எம்ஜிஆருக்கு சர்வாதிகாரி, சூர்யானனுக்கு ரெட்ரோ.
சூப்பரா இருக்கு டைலாக், எல்லா படத்துக்கும் வர்றதுதான்.
அவதாங்க எல்லாமே. எப்படி அது எல்லாமே
தெலுங்குல பூஜா பாத்துக்கோ, தமிழ்ல சூர்யா சார் பாத்துக்குவாரு.
கல்ட் கிளாஸ் பயங்கரமா இருந்தது. பயங்கரமா இருக்கு, எக்ஸ்ட்ரீமா இருந்தது.
சனா மியூசிக்ல எப்படி பண்ணிருக்காரு?
வேற மாதிரி தலைவா பின்னி இருக்காரு.
படம் லேகா இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க.
இல்ல, அப்படி எனக்கு தெரியல. எனக்கு நான் என்ஜாய் பண்ணேன், செம்மையா என்ஜாய் பண்ணேன். நானே பயங்கரமா நிறைய இடத்துல கத்துனேன். எல்லாரும் போய் பாருங்க, மறக்காம பாருங்க.
பூஜா ஹெக்டேயோட ரோல் வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க.
யாரோட?
பூஜா ஹெக்டே.
இல்ல இல்ல இல்ல, அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணல.
லவ் சீக்வன்ஸ் இல்லனா நல்லா இருக்கும். நல்லா வெயிட் பண்ணீங்களா?
நிறையவே வெயிட் பண்ணேன். ஏன் ஆட முடியல, பட் கண்டிப்பா வெயிட் பண்ணேன். கோல்ட் அதனால.
ஃபைட் சீக்வன்ஸ்ல எப்படி பண்ணிருந்தாங்க?
எல்லாமே பயங்கரமா இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருமே போய் கண்டிப்பா பாருங்க. அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்திருக்கேன். ரொம்ப happy for Suriya sir. Heartfelt happy for Suriya sir. Thank you.
சூப்பரா இருக்கு டைலாக், எல்லா படத்துக்கும் வர்றதுதான். But Karthik Subbaraj work, Suriya sir, Santhosh Narayanan, Shreyas camera, editor, Pooja, எல்லாமே எக்ஸ்ட்ரானரி ஒர்க். எல்லாரும் வில்லனா நடிச்சவர் அவரு ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. முதல் படம் மாதிரியே இல்லை, எக்ஸ்ட்ரானரி ஒர்க். பயங்கரமா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் எல்லாம் உள்ள படம் பார்க்கணும். வருஷம் பார்த்துருக்கோம்.
நீங்க எப்படி?
ரொம்ப பாசிட்டிவா இருக்குமா. எங்கிட்ட வீடியோஸ் இருக்குது, இப்ப எல்லாம் சோஷியல் மீடியால போடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. Thank you, thank you, thank you.
Suganthi அக்கா கொலை பண்ணிவிடுவேன். அன்று வந்து எம்ஜிஆர் நடித்த சர்வாதிகாரி, ஓகேவா? எம்ஜிஆர் நடிச்சது சர்வாதிகாரி, நம்ம சூர்யா அண்ணன் நடிச்சது ரெட்ரோ. அது குறுகிய காலத்துல உச்ச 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 கட்ட ஒரு கோழை தான் சர்வாதிகாரி. அந்த சர்வாதிகாரியை ஒழிக்கிறாரு. கிருஷ்ணன் பிறந்த மாதிரி 9வது அவதாரம் எடுத்து பாரியா வர்ற மாதிரி அந்த அவதாரம் ஆரம்பிச்சு லாஸ்டா வந்து கொன்னு குவிக்கிறாரு. அதாவது அதர்மம் தலைவிரித்து ஆடும் போது தர்மத்தின் மூலியமா ஒரு புள்ள பிறந்து படத்தை அந்த அதாவது அந்த சர்வாதிகாரி தானே கொன்னுக்கிறான். அதுதான் கதை. அதான் குறுகிய காலத்துல வந்திருக்கிற ரெட்ரோ. எம்ஜிஆருக்கு சர்வாதிகாரி, சூர்யானனுக்கு ரெட்ரோ. சூப்பர். இசை சூப்பரா இருக்கு, டான்ஸ் சூப்பரா இருக்கு, அண்ணனோட ஆக்டிங் சூப்பரா இருக்கு. சிரிக்காம வாழ்றாரு, கடைசியா சிரிக்க வச்சு அனுப்புறாரு.
செகண்ட் ஹாஃப் லேகா இருக்குன்றாங்க எல்லாரும்.
செகண்ட் ஹாஃப் தான்டா சூப்பரா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பர்டா, செகண்ட் ஹாஃப் தான்டா கதையே புரியுது. இந்த கதை எந்த கதையும் திருடப்படவில்லை, யாரையும் கொலை பண்ணவில்லை, அதாவது வனவிலங்கு மத்தவங்களை எல்லாம் துன்புறுத்தவில்லைன்னு சொல்ற மாதிரி இந்த கதையை நாங்க எங்கேயும் எடுக்கல. பொதுவாவே கார்த்திக் சுப்புராஜ் எல்லாத்தையுமே வாழ்த்தக்கூடிய ஒரு தங்க குணம் படைத்தவர், ஓகேவா? சூப்பர் ஸ்டாரால வாழ்த்து பெற்றவர். அவரு வந்து எந்த கதையும் திருடாம சூப்பரா பண்ணிருக்கிறாரு, நல்லா பண்ணிருக்கிறாரு. நீங்க எல்லாம் ஃபுல்லா எல்லாத்தையும் என்னது?
ஃபேமிலியா பார்க்கலாமா?
கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம். எங்கேயுமே ஹிப்பு தெரியாது, லிப்பு தெரியாது, எல்லாத்தையும் நம்ம பூஜா பாப்பா வந்து அதை பார்த்தோன்னே எனக்கு பரமபிதா பிதாதான் பாட்டு ஓடுனுச்சு.
பூஜா பாப்பா அதுக்கான ஃபேமஸ்.
ஆனா அந்த பரமபிதாவை பார்க்கவே முடியல. ஓகேவா? அப்படி 1000 ஆமா, ஒரு சாதாரண எங்க தூத்துக்குடிக்கார பொண்ணா, தெக்கத்தி பொண்ணா எங்க மனசுல வந்து நின்னு இருக்குது.
பூஜா பாப்பா நல்லா நடிச்சிருக்காங்களா?
தெலுங்குல அந்த படம் அந்த பக்கம் அதை ஓட்டிக்கும். இது தெலுங்குல ரிலீஸ் ஆயிருக்குல்ல இன்னைக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஓகேவா? தெலுங்குல பூஜா பாத்துக்கோ, தமிழ்ல சூர்யா சார் பாத்துக்குவாரு. ஓகேவா? அதான்ப்பா உச்சபட்ச, அதாவது உச்சக்கட்ட கோழைகள் தான்டா சர்வாதிகாரி. அந்த சர்வாதிகாரியை களையறுக்க பிறந்த கிருஷ்ண பரமாத்மா தான் பாரியா நடிச்ச நம்ம சூர்யா அண்ணன். இதுக்கு மேல என்ன ஒரு கதையை கேட்க போறியா? சிங்கத்தை, டேய், சிங்கத்தை போட்டால பாத்திருப்பீங்க, கம்பீரமா நடந்து பாத்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு தியேட்டர்ல வெறித்தனமா வேட்டையாடி சர்வாதிகாரிய ஒழிச்ச, அதர்மத்தை ஒழிச்ச ஒரு தர்மவாதா இதுல போய் இந்த சிங்கத்தை பார்க்கலாம். இன்னும் தர்மம் சிங்கம். ஓகே, இது சிங்கம் டான்ஸ் மாதிரி அப்படி சூப்பரா இருக்குது படம். Super super super. ஓகேவா? எனக்கு ஓரளவுக்கு தான் இருக்கும். 2K kids எல்லாம் செம்மையா இருந்துச்சு. படமே பார்க்கல. எப்படி விஜய் அண்ணனுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குமோ, அது ஒரு ஓப்பனிங் இருக்குமோ, எல்லா படத்தையுமே சாரி எல்லா பாட்டையுமே உள்ள வச்சு அண்ணனோட எல்லா பாட்டையுமே அவரோட ரசிகர்கள் மனப்பாடமா பாடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு சோறு போட்டு, ஓகேவா, அந்த அளவுக்கு மக்களை வந்து கவனிச்சிருக்கிறாரு. நல்ல குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுல அவர் சிறந்தவர். அதே மாதிரி அவருக்கு தமிழ் சினிமால மிகப்பெரிய ஒரு கேரியர் அவருக்கு எப்பயுமே இருக்கும். நம்ம தமிழ்நாட்டோட மொத்த சிங்கமும் சேர்த்து ஒத்த சிங்கமா சூர்யா அண்ணன் ரெட்ரோ பண்ணிருக்காரு. குறுகிய காலத்துல ஒரு அதர்மத்தை ஒழிச்சிருக்கிறாரு. அதான் கதை. என்னப்பா?